ஓம் அகத்தியர் திருவடி போற்றி, ஓம் அகத்தியர் திருவடி போற்றி, ஓம் அகத்தியர் திருவடி போற்றி, ஓம் அகத்தியர் திருவடி போற்றி. மார்கழி மாதம் ஆயில்யம் மகா குரு பூஜை. இது வந்து பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதில் ஆரம்பித்தோம். இப்போ இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்றில் டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நாங்கள் நான்காம் ஆண்டாக அவருடைய குரு பூஜை நடத்திருக்கோம் சென்னை வடபழனியில். வருகை தந்த அனைவருக்கும் நன்றி. இங்கே வந்து குரு பூஜை மற்றும் இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி யாகத்தில் வெற்றிலையில் சித்தருடைய மக்களுடைய பிரார்த்தனைகளை சித்தர்கிட்ட சமர்ப்பிக்கிற நிகழ்ச்சி. அப்புறம் சித்தர்கள் திருவடி போற்றி, உணவு தவம், கண் திருஷ்டி மற்றும் காரியத்தடை நீங்குவதற்காக பக்தர்களுக்கு சர்வ காரிய சித்தி, சித்தர்கள் சக்தி கவசம். அப்புறம் வந்து மிக முக்கியமானது தாமரைப்பூ யோகமுத்திரை என்ற முறையில் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு யோகமுத்திரை பயிற்சி கொடுத்துருக்குறோம். இத்தனையும் கவனித்து பயன்பெறுங்கள். இது மூன்று பகுதிகளாக வெளியிடுறோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். சென்னை வடபழனி லக்ஷ்மண் சுருதி சிக்னல்லேருந்து சிவா பிரின்ஸ்ன்ற இது அசோக் நகர் முதல் தெரு, அது வழியாக வந்தால் புதூர் நகர், புதூர் ரெண்டாவது தெரு. விக்னேஷ் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அகத்திய பெருமான் மகா குரு பூஜை மார்கழி மாதம் ஆயில்ய நட்சத்திரம் அடிப்படையில் முப்பத்தி ஒன்று டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருட கடைசியில் நடத்துகிறோம். சென்னை வடபழனி லக்ஷ்மண் சுருதி பேருந்து நிறுத்தம் அருகில் ஸ்ரீ விக்னேஷ் பிரின்ஸ் உட்புறம் மாடி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
கவலைகள் யாவும் பொடி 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 பொடி, தொடர்பவம் யாவும் தடு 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 தடு, கமல்பதம் நாளும் கொடு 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 பரிவாலே. சஞ்சலம் ஏன் மனமே சிவனடி தஞ்சமான பினுமே, என் செயலால் ஆவது ஒன்றுமில்லை என்றே நின்றால் ஏதும் துயரில்லையே இந்த சூதை அருகில்லையே. வாக்கும் மனமும் கடந்த மனோலயம் கான், நோக்க அரியவன் கான், நுண்ணியரில் நுண்ணியன் கான், எனக்குள்ளே நீ இருக்க உனக்குள்ளே நான் இருக்க மனக்கவலை தீர வரமருள்வாய் பூரணமே. ஓம் அண்ணாசாமி தம்பிரான் திருசனம், ரத்தனசாமி தம்பிரான் திருசனம், பாக்கிலிங்க தம்பிரான் திருசனம், எண்ணிலா கோடி சித்தர்கள் திருசனம், ஓம் பதினெட்டு சித்தர்கள் திருசனம், ஓம் சித்தர்களின் சித்தர் அருள்மிகு அகத்தியர் பெருமான் திருவடி சரணம், அருள்மிகு அகத்திய பெருமான் திருவடி சரணம், அருள்மிகு அகத்திய பெருமான் திருவடி சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் ஆயில்ய நட்சத்திர அடிப்படையில் நம்ம நான்காவது ஆண்டாக அகத்திய பெருமான் குரு பூஜையை கொண்டாடிட்டு வரோம். கடந்த ஆண்டு, அதாவது இந்த ஆண்டுலேயே வந்து நம்ம எட்டாம் தேதி ஜனவரி மாதம் இதே இடத்துல அவருக்கு குரு பூஜை பண்ணியிருந்தோம். இந்த ஆண்டில் ரெண்டாவது முறையாக நம்ம வருட கடைசியில் அவருக்கு குரு பூஜை பண்ணுறோம். மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் பண்ணுவோம். தொடர்ந்து வருகை தர அனைவர்களுக்கும், தொடர்பு கொண்டவர்களுக்கும், வருகை தந்தவர்களுக்கும் மிக்க நன்றி. இப்போ வந்து ஐயா அகத்திய பிரணவநாதன் அவர்கள் நம்முடைய யாகத்தை துவக்கி வைத்து அகத்திய பெருமானுக்கு குரு பூஜையை நிகழ்த்துகிறார். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவங்க ஐயா விரதா கார்த்திக் அவர்கள், அற்குல கீழ ரவிக்குமார் அவர்கள்.
அம்மா, இந்த மாதிரி ஒரு புத்தகம் இருந்ததா? யாரும் எழுதியிருந்தாங்க,
அவங்க தான் வந்து இந்த இடத்துக்கு நிர்வாகிகள். விக்னஸ் பிரிண்டர்ஸ்ன்றது அவங்களுடைய நிறுவனம்.
எழுதியிருக்காங்க பாருங்க, பத்திரையில் எழுதியிருந்தீங்களா நீங்க?
கடந்த ஆண்டும் முழுமையாக அவங்க அதனுடைய பொறுப்பை ஏற்றுக்கிட்டும் இந்த ஆண்டும் கடந்த முழுமையான பொறுப்பை எடுத்துகிட்டு இருக்காங்க. அவருக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் அவங்களுடைய நண்பர்கள் உறவினர் அனைவருக்கும் நன்றி சொல்லி நம்ம இப்போ குரு பூஜையை துவங்குகிறோம்.
ஓம் வாக்குண்டாம் நல்ல மனமுண்டான் கமல் வேணி நுடங்கால் கொண்டு வைப்பார் திருமேனி நம்பிக்கையான் பாதம் சார்பார் தமக்கு. ஓம் கம் கணபதியே பரமவே சர்வஜனாய வசியாய ஸ்வாஹா. ஓம் சுல்லந்தேரோ பூர்வாஹ ரணம் ரணம் ரம் நித்யாஸ்ய நிமித்தோத்பூர்ணாதி போதஸ்ய காரணம் தினே தினே சாது வேதாந்த க்ஷணாத்மா பிரணவாத் பிரபவேஹ ஹரிஹ பிரணவா பிரபவேஹ ருத்ர பிரணவேஹி பரோபவேத்தூக்காரே லியதே.
அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அருட்பிரசாதம் ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனல் நம்ம நண்பர் கௌசிக் என்பவருடைய அருள் பிரசாதம் மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து வரவழைச்சி கொடுத்துருக்காரு.
அப்படி போய் உட்காருங்க. காதே லியதே பிரம்மஹ காதே நேரே ஹரிஹி மகாரே லியதே பிரணவேஹி பிரகாஷ்யதே ரக்தவத்சாதத்தபவனம் தேகாட்டந்தரம் லப்துவாஹ பிரம்ம நிர்வாணாதிமுஷ்யதே பிரம்மவிஜ்ஞானி சத்வார்யாதாம் பிரஜானம் பிரம்மஹ.
அவருக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் நன்றி.
ஓம் அகம் பிரம்மாஸ்மி தத்வமசி ஓம் நமாத்மாதி பிரம்மஹ. திருவடியிலே போய் பாக்கிலிங்க தம்பிரான் திருவடியிலே போற்றி, வள்ளலார் திருவடியிலே போற்றி. ஓம் மாணிக்கம்.
வாங்க வாங்க. வெற்றிலையில் அவருடைய பிரார்த்தனைகளை எழுதி யாகத்தில் சமர்ப்பிக்கும் சிறப்பு நிகழ்ச்சி.
குரு பிரம்மா குரு தேவாः மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை குருவே நமः.
இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியோடு நம்ம யாகம் நடைபெறுகிறது.
பிரம்மானந்தம் மனோகரம் கேவலம் ஞானமுத்திரம் தத்வந்ததீரம் நரபுருஷம் நித்யமத்யானமரசம் சாந்தம் சத்குரு தண்டமாலியம் பெரும் ஜோதி. வாங்க வெத்தலை.
ஆமாம், தேவைப்படும் போது கொடுங்க.
ஓ எல்லாம் வல்ல அகத்திய பெருமானின் வருடாந்திர ஆயில்ய நட்சத்திர மார் மார்கழி மாதம் பெருமானின் ஆயில்ய நட்சத்திர குரு குரு பூஜை அடிப்படையில் நாம் இன்று கொண்டாட உள்ள இந்த அகத்திய பெருமானின் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை இந்த நன்னாள் வந்திருக்கும் அனைத்து பெரியோர் அடியார்களும் பக்தர்களுக்கும் நன்றி கலந்த அன்பும் ஆதரவும். இப்பொழுது நாம் சித்தர்களின் ஒரு யஜ்யம் நடத்தியுள்ளோம். இது தொடர்ந்து ஐயா நீங்கள் வெத்தலை எழுதியிருக்காங்க, உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் எழுதியிருக்கீங்க. ஐயா சொல்ல சொல்ல அவங்க கொடுக்கக்கூடிய இதை வந்து இந்த வெத்தலையை சமைச்சிச்சு அவர் கொடுக்கக்கூடிய அந்த மூலிகை பொடி கொடுப்பாங்க. என்ன உங்களுக்கு வாழ்க்கையில் வேணுமோ அது உறுதியாக கேட்டு இந்த ஏகத்தில் நீங்கள் சமர்ப்பிக்கலாம். சமர்ப்பிச்சுட்டு தீபாரதனை காட்டப்படும், பிரகா பிரசாதம் கொடுக்கப்படும். எல்லாரும் இருந்து பொறுமையாக பார்த்துட்டு போகும். நன்றி அனைவருக்கும். ஐயா எப்படி பிரணவாத்து பிரவேக ஹரிணி பிரணவா பிரவேக ருத்ர கனவே புரோ பவேத் அகாரோ லியதே பிரம்மண உகாரோ லியதேஹ ஹரிணி பகாரே லியதேஹ ருத்ர தத்தவஸ்தாத தத்தபவனம் ஏகாட்சரம் பரபிரம்மா ஜபன்னதன்சாதி மானசக சாஸ்ருத்தே பிரம்மானந்தனுபாவக பிரம்மானந்த சிவானந்தோ பிரம்மானந்த பிரபஸ்வரः அந்ய வித்யா பரிஜானம் அவசியம் மாத்திரந்த பவேத்தி பிரம்மக வித்யா பரிஜானம் சித்த பவேனாதிகட்சணாதாச்சித்த சமானே சத்யக்ரியே பராத்.
ம்
ஓம் அத்வைதாய நம ஓம் ஓம் ஆகர்ஷகாய நம ஓம்.
பாத் பாத் பொறுமை பொறுமை பொறுமை, கால் மரத்துச்சு அவருக்கு. உட்காருப்பா உட்காருப்பா, நில்லுப்பா நில்லுப்பா, கொஞ்சம் கால் உதறு.
அவர் தானே? யார் ஃபோன் அது?
ஓம் ஜோதிஸ்வரூபாய நம ஓம் மகேந்திரஸ்வரூபாய நம ஓம் உஷஸ்வரூபாய நம ஸ்வரூபாய நம ஓம் நித்குணஸ்வரூபாய நம ஓம் சலஸ்வரூபாய நம ஓம் மதஸ்வரூபாய நம ஓம் ஜெகத்ஸ்வரூபாய நம ஓம் கம்பீரஸ்வரூபாய நம ஓம் ஜெகத்ஸ்வரூபாய நம ஓம் யோகஸ்வரூபாய நம ஓம் யோகஸ்வரூபாய நம ஓம் மாத்திரஸ்வரூபாய நம ஓம் சைதன்யஸ்வரூபாய நம ஓம் லீலாஸ்வரூபாய நம ஓம் கணிதஸ்வரூபாய நம ஓம் ஞானஸ்வரூபாய நம ஓம் ஆனந்தஸ்வரூபாய நம ஓம் பிரம்மஸ்வரூபாய நம ஓம் யுகசக்திஸ்வரூபாய நம ஓம் குணஸ்வரூபாய நம ஓம் புண்ணியரூபாய நம ஓம் காயத்ரூபாய நம ஓம் பராத்ஸ்வரூபாய நம ஓம் காலாய நம
இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை.
ஓம் ஜோதியாய நம ஓம் பகிர்ஜோதியாய நம ஓம் ஸ்வயம் பிரகாசாய நம ஓம் சர்வப்பிரகாசாய நம ஓம் தேஜோமயாய நம ஓம் சூத்திரதாரியாய நம ஓம் கல்பனாதீதாய நம ஓம் குணாதீதாய நம ஓம் காலபிந்து கணாதீதாய நம ஓம் நாதபிந்து கலாதீதாய நம கணாதீதாய நம ஓம் குணதீதாய நம ஓம் மாயாதீதாய நம ஓம் சர்வரகிதாய நம ஓம் முக்தரகிதாய நம ஓம் பஞ்சதன்மாத்திரகிதாய நம ஓம் பஞ்சபூதரகிதாய நம ஓம் சகலஜீவரகிதாய நம ஓம் ஜென்மரகிதாய நம ஓம் மரணரகிதாய நம ஓம் சூரியமண்டலரகிதாய நம ஓம் சந்திரமண்டலரகிதாய நம ஓம் நட்சத்திரமண்டலரகிதாய நம ஓம் நட்சத்திரகணமண்டலரகிதாய நம ஓம் ஓம் திரிகுணரகிதாய நம ஓம் திரிகாலரகிதாய மண்டலமகர்ஷாய நம ஓம் ஓம் சப்தமண்டலாய நம ஓம் பரிபூர்ணாய நம ஓம் சாட்சிபூதாய நம ஓம் ஓம் வேதமுதலாய நம ஓம் ஓம் அத்வைதாய நம ஓம் அகோட்சராய நம ஓம் ஓம் அக்ரகண்யாய நம ஓம் அப்ரமேயாவா நம ஓம் அசங்காய நம ஓம் ஓம் பராத்பராய நம ஓம் பவி பரமபவித்ராய நம ஓம் பரமபாவனாய நம ஓம் ஓம் பரமேஸ்வராய நம ஓம் பரமரகஸ்யாய நம ஓம் கருணாசாகராய நம ஓம் ஓம் ஜெகதீசாய நம ஓம் சர்வசம்பன்யாய நம ஓம் இரட்டகாதாராய நம ஓம் சக்திகாதாராய நம ஓம் ஓம் ஸ்ரீகாதாராய நம ஓம் ஓம் லயக்காதாராய நம ஓம் ஓம் பரிசுத்தாய நம ஓம் ஓம் சூன்யசித்யாய நம ஓம் மோட்ச சாம்ராஜாய நம ஓம் பகவத்பாந்தவாய நம ஓம் அநாதரட்சகாய நம ஓம் ஓம் சத்குருநாதாய நம ஓம் துர்கேசாய நம ஓம் ஓம் பிரபஞ்சகாதாராய நம ஓம் சர்வபோஷகாய நம ஓம் ஆய நம ஓம் பரமாத்மயா நம ஓம் ஓம் சச்சிதானந்தாய நம ஓம் மங்களாய நம ஓம் ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி.
சேர்ல உட்காருப்பா. சேர்ல உட்காரு. பிரார்த்தனை என்னவோ எழுதி கையில் வச்சுக்கோங்க, அப்புறமா இதில் போடுங்க சொல்லும்போது.
குமரஸ்தவம் யாருன்னா
ஸ்ரீமத் பாம்பன் சாமிகள் அருளிய குமாரஸ்தவம்.
இருக்கா? குமாரஸ்தவம் கையில்
இல்லை சொல்லு.
வச்சுடுங்க புத்தகம்.
ஸ்ரீ ஞான சரஸ்வதி வள்ளல் பெருமான். வள்ளல் பெருமானில் இந்த நடராஜருடைய அவருடைய இது நடராஜரை கண்டேன் சந்நிதியில் சென்று நான் பெற்ற பேறு அம்மா சாமியாருடைய வள்ளல் பெருமான் சிதம்பரத்துக்கு இணையானது தான் ஞானசபையை உருவாக்கினார். அகத்திய பெருமான், அகத்திய பெருமான், மகாலட்சுமி, ஓங்காரசாமி அவங்களுடைய சீடர்.
ஓம் அகஸ்தியர் திருவடிகளே போற்றி. ஓம் அருணகிரிநாதர் திருவடிகளே போற்றி. ஓம் அண்ணாசாமி சித்தர் திருவடியிலே போற்றி. ரத்தினசாமி சித்தர் திருவடியிலே போற்றி. ஓம் பாக்கிலிங்கத்தம்பிரான் திருவடியிலே போற்றி. ஓம் சித்தர்கள் திருவடியிலே போற்றி. ஓம் சண்முகபதையே நமோ நமக. ஓம் சண்மதபதையே நமோ நமக. ஓம் ஷட்கிரீடபதையே நமோ நமக. ஓம் ஷட்கிரீபதையே நமோ நமக. ஓம் ஷட்கோணபதையே நமோ நமக. ஓம் ஷட்கோஷப நமோ நமக. ஓம் மஞ்சுளபதையே நமோ நமக. ஓம் குஞ்சரிப்பதையே நமோ நமக. ஓம் வள்ளிப்பதையே நமோ நமக. ஓம் நல்லிவதையே நமோ நமக. ஓம் அஷ்டபதையே நமோ நம. ஓம் சாஸ்திரபதையே நமோ நமக. ஓம் அஸ்ர சஷ்டிபதையே நமோ நமக. ஓம் ஸ்ரீபதையே நமோ நமக. ஓம் அபேதபதையே நமோ நமக. ஓம் சுபேதபதையே நமோ நம. ஓம் யுகப்பதையே நமோ நமக. ஓம் மயூரபதையே நமோ நமக. ஓம் பூதப்பதையே நமோ நமக. ஓம் வேதப்பதையே நமோ நமக. ஓம் புராணபதையே நமோ நம. ஓம் பிராணபதையே நமோ நம. ஓம் பக்தப்பதையே நமோ நம. ஓம் முக்தப்பதையே நமோ நம. ஓம் நகாரபதையே நமோ நம. ஓம் உகாரபதையே நமோ நம. ஓம் மகாரபதையே நமோ நம. ஓம் காஷபதையே நமோ நம. ஓம் ஆதிபதையே நமோ நம. ஓம் உதிப்பதையே நமோ நம. ஓம் அமாரபதையே நமோ நம. ஓம் குமாரப்பதையே நமோ நம. ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. குமரகுருதாச குருப்யோ நமக. குமரகுருதாச குருப்யோ நமக. குமரகுருதாச குருப்யோ நமக.
ஓம் பரமாத்மயே பிரபஞ்சமயே காலமுலகு திரிகுணமுலகு காரணமுகனுண்டு சிருஷ்டி ஸ்திதி லயமுலகு காரணமை குரு கவலையும் பரமாத்ம கு வந்த நம்பும். ஓம் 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 ஓம். பரம்பொருளே உலக மூல உல மூலமாக உலகமாகி மூன்று காலங்களுக்கும் மூன்று குணங்களுக்கும் காரணமாகவும் படைத்தல் காத்தல் ஒடுக்குதலுக்கு காரணமாகவும் இருக்க இருக்கின்றவனும் குருவாகவும் தோன்றும் பரம்பொருளுக்கு வணக்கம். நான் மேற்கொண்டு சொன்ன துதியின் தமிழாக்கம் அதுதான்.
முத்து மகேஷ், நீங்கள் எந்திரிச்சிங்க வாங்க, அங்கே போய் உட்காருங்க.
தம் பிரம்மாஸ்மி ஓம் துவசே ஓம் இமாத்மானி பிரம்மாத்மசித்யாதிபோதபாஷமிதம் பீஜபந்தி. ஓம் ஞானம் சித்திரஸ்து ஓம் சகல சங்கல்ப சித்திரஸ்து ஓம் ஓம் தனசம்பத சித்திரஸ்து ஓம் ஓம் சாந்தி சித்திரஸ்து ஓம் சகல கல்ல சித்திரஸ்து ஓம் சகல வித்யா சித்திரஸ்து ஓம் ஓம் சர்வ சித்திரஸ்து ஓம் ஓம் ஆனந்தம் சித்திரஸ்து ஓம் ஓம் பூர்ணம் சித்திரஸ்து ஓம் சகல சங்கல்யம் சித்திரஸ்து ஓம் சகல வித்யா சித்திரஸ்து ஓம் ஓம் பரமாத்மயே பிரபஞ்சமயே விகால உலகு உலகு காரண உகனுண்டு சிருஷ்டி ஸ்திதி உலகு காரணமை உருகவலையும் பரமாத்மகு வந்தனம்பு. ஓம் ஆத்மதவம் பேசாத இருக்கணும். அகம் சச்சிதானந்த ஸ்வரூபா, நம்ம கடவுள் ஸ்வரூபமாக இருக்குமா, எல்லாத்துடைய ஸ்வரூபம் நம்ம தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நம்ம உணரணும். அது ஸ்வயம் ஜோதியாக இருக்குது, எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஜோதியாக இருக்குது. அது ஆத்மா உயிர் என்று சொல்கிறாங்க. சின்மாத்திர ஸ்வரூபா, சின்முத்திரையா குரு வடிவமாக இருக்காரு. அவங்க எல்லா இடத்துலையும் குரு இருக்கார், நமக்கு தெரியாது, தெரிஞ்சால் நம்ம விடமாட்டோம். சர்வ பிரகாசா, சூரியன் சந்திரன் மாதிரி இந்த உலகம் தோற்றி மறையக்கூடிய அத்தனை விஷயத்துலையும் அந்த சர்வ பிரகாசமாக. நம்மளுக்கு ஒரு வேளை சூரியன் வரலன்னா எப்படி இருக்கும்?
ஒரு மாதிரியா இருக்காது, அவ்வளோதான். ஏன்னா நம்ம சின்ன குழந்தையிலேருந்து நம்ம பாரம்பரியத்துலேருந்து சூரியனை பார்த்து சந்திரனை பார்த்து வரணும். அதே நேரத்தில் இருட்டும் வரணும். நல்லது கெட்டது எல்லாம் சேர்ந்து அந்த உலகம் இருக்கும். நம்ம நல்லதை எடுத்துக்கொள்ளணும், நமக்கு தேவையானது. சில நேரத்தில் நம்ம கெட்டது பரிமிக்க சரிய சூழ்நிலை நம்மளுக்கு வரும். அதை நம்ம இது பண்ணி கட்டுப்படுத்தி நம்ம கடவுள் மேலே பக்தி வைத்து நம்ம குரு மேலே பக்தி வச்சு, அதான் குரு பக்தியாக வந்தீங்கன்னா யாரும் நம்ம அந்த இதுக்கெல்லாம் போக மாட்டோம். சாமியில் வரைஞ்சி ஐயா நம்மளுடைய சித்தர் மனோசக்தி நிலைய ஸ்தாபகர் ஐயா பொன் பார்த்தசாரதி அவர்கள் இப்பொழுது நமக்கு அந்த வெத்தலையில் எழுதி வச்சிருக்க இதில் வந்து உங்களுடைய கோரிக்கையெல்லாம் எழுதி வச்சிருக்கீங்க. ஐயா இரநூத்தி ஐம்பது வகையான மூலிகை தயார் பண்ணியிருக்காங்க. அதில் வச்சு அந்த இந்த யாக குண்டத்தில் உங்களுடைய வச்சுட்டு போங்க. ரைனாக வந்து வச்சுட்டு போங்க.
இருங்க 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 சார்.
ஐயா சொல்ல வேணா வாங்க.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit nine between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் YOGADHANDAM வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.